S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் இந்த இரண்டு HF சினை மாடுகளுக்கான விற்பனை பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த ரெண்டு மாடுகளுமே ஒரு பண்ணையாளர்களுக்கு பக்கா பொருத்தமாக இருக்குங்க. நான் வந்து புதுசாக பண்ண ஆரம்பிக்க போகிறேன், மாடு எனக்கு வளர்க்கவே தெரியாது, நல்ல ஒரு HF மாடாக வாங்கி அது மூலயமா நான் லாபம் பார்த்து அதுக்கப்புறம் ஒரு பெரிய பண்ணையாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலுமே இந்த ரெண்டு மாடுகளும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஒரு தலைச்சங்கடாரி, ஒரு ரெண்டாம் நீத்து சினை மாடு, ரெண்டு மாடுகள் விற்பனைக்காக இருக்குது. ரெண்டு மாடுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக நம்ம தலையீத்து சினை மாட்டுக்கான விற்பனை பதிவை பார்க்கலாங்க. நீங்கள் வீ மாட்டை நோட்டம் பார்த்தீங்கனாலுமே தெரியும் எது தலையீத்து மாடு அப்படின்றத. இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாம் நீத்து மாடு, அந்த பக்கமாக இருக்கிறது தான் தலைச்சங்கடாரி. அந்த மடியிலேயே வித்தியாசம் தெரியும் பாருங்கள். ஸோ இந்த தலையீத்து மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, அது ஒரு ஆறு பல்லு தலையீத்து HF மாடு, செம்ம குவாலிட்டி மாடுங்க, நல்ல ப்ரீட் மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் நம்ம சொன்ன மாதிரி பண்ணையாளர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருத்தமாக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, தலைச்சனுக்கு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் அசால்ட்டாக கறவை கறக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் முதல் பத்து பத்து நாட்கள் ஆச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. நல்ல குவாலிட்டி மாடு, நல்ல நீட்டு போக்கில் நல்ல வளமான ஒரு HF மாடுங்க. என்ன ஒரு அழகான முகலட்சணத்தில் பக்காவான கலர் பேட்சில் விற்பனைக்காக இருக்குது. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக இருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் தொண்ணூற்றி மூணாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான HF மாடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் கண்ணை மூடிட்டு எடுக்கலாங்க. சும்மா நெருப்பு மாதிரி இருக்குது மாடு பார்க்க, அட்டகாசமான மாடுங்க. பண்ணையாளர்களுக்கு கண்டிப்பாக பலன் கொடுக்கும். இதுதாங்க இந்த மாட்டுக்கான டீட்டெயில். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க.
இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு இரண்டாம் ஈத்து ஹெச்எஃப் சினை மாடுங்க. நல்ல ஒரு ஈவனான பிளாக்கும் ஈவனான ஒயிட்டும் கலந்தா மாதிரி ஒரு அற்புதமான ஹெச்எஃப் சினை மாடு. சரியான கறவை திறன் வரக்கூடிய மாடுங்க. நல்ல பெரு மாடு, நல்ல பாடி அமைப்போட சூப்பரான மடி அமைப்போடு இருக்குங்க. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே கருங்காம்பு, நல்ல ஒரு அழகான முகலட்சணம், நல்ல பக்காவான உடல் அமைப்பு, நல்ல எலும்பு கனத்து மாடு, நல்ல நீடித்து கறக்கக்கூடிய மாடாக இருக்கும் அந்த மாடு. நல்ல ப்ரீட் குவாலிட்டி மாடு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா இதுவுமே ஒரு நாளைக்கு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கறக்கும். ஆக்சுவலாக ஜோடி மாடுகளுக்கான கறவை ஒரு நாளைக்கு முப்பத்தைந்து லிட்டருக்கு மேல் நாற்பது லிட்டர் வரையிலும் ஜோடி கறவையாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வண்டி வசதி பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லைங்க. தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை ஒரு வாரத்துலேருந்து பத்து நாளைக்குள்ளாரவே கண்ணு இறங்கும் அப்படின்றாங்க. நல்ல குவாலிட்டி மாடுங்க. உடனடியாக கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நல்ல பால் நரம்போட்டம் ஓடக்கூடிய அற்புதமான சினை மாடு தான். இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்புக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் எண்பத்தி எட்டாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.